State Bank of India தனது வாடிக்கையாளர்களுக்கு veedu thooram latchathipathi என்ற புதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இது ஒரு ரெக்கரிங் டெபாசிட் திட்டமாகும். இத்திட்டத்தில் முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு மாதமும் சிறிய தொகையை சேமிப்பதன் மூலம் பெரிய நிதியை சேர்க்க முடியும். veedu thooram latchathipathi திட்டத்தில் தொடங்கப்பட்ட கணக்கில் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் மூன்று முதல் பத்து ஆண்டுகள் ஆகும். அதாவது முதலீட்டாளர்கள் இந்த திட்டத்தில் மூன்று ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை பணத்தை முதலீடு செய்யலாம். முதிர்வுக்கான வட்டியுடன் சிறு சேமிப்பு முதலீட்டாளர்களுக்கு பெரிய தொகையாக வழங்கப்படுகிறது. இது குழந்தைகளின் கல்வி அல்லது பிற தேவைகளை பூர்த்தி செய்ய பெரும் உதவியாக இருக்கும். veedu thooram latchathipathi திட்டத்தில் குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை யார் வேண்டுமானாலும் எளிதாக கணக்கை திறக்கலாம். இத்திட்டத்தில் சில விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் உள்ளன. பத்து வயது முதல் அதற்கு மேற்பட்ட குழந்தைகள் தங்கள் பெயரில் கையொப்பமிட தகுதியுடையவர்கள் ஆவர். அதே நேரத்தில் குழந்தைகளின் கணக்குகளை பெற்றோர்கள் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்களோடும் திறக்கலாம். இந்த சிறப்பு ரிகரிங் டெபாசிட் திட்டத்தில் முதலீட்டுக்கான வட்டி விகிதம் வாடிக்கையாளர்கள் மற்றும் முதிர்வு காலத்திற்கு ஏற்ப மாறுபடும். இந்த திட்டத்தில் சாதாரண முதலீட்டாருக்கு ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வட்டி வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் மூத்த குடிமக்களுக்கு சற்று அதிகமாக ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சிறிய சேமிப்புகளை செய்வதன் மூலம் பெரிய நிதியை திரட்ட முடியும். ஒரு முதலீட்டார் ஒரு லட்சம் ரூபாய் திரட்ட விரும்பினால் அவர் மூன்று ஆண்டுகள் முதிர்ச்சியை தேர்வு செய்தால் மூன்று ஆண்டுகளுக்கு மாதத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் வட்டியுடன் சேர்த்து முதிர்ச்சி காலத்தில் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும். அதேபோல் முதலீட்டாளர்கள் பத்து ஆண்டுகள் முதிர்வு காலத்தை தேர்ந்தெடுத்தால் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதலீடு செய்ய வேண்டும். har ghar lakpathi என்கிற veedu thooram latchathipathi திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் செலுத்த வேண்டிய மாதாந்திர தவணை கணக்கை திறக்கும் போது பொருந்தும் வட்டி விகிதத்தின் அடிப்படையில் காணப்படுகிறது.